என் அன்பு குழந்தையே, இன்று நீ இதை பார்த்துவிட்டாய் அல்லவா? இப்பொழுது நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்கப் போகின்றாய் அல்லவா? மனதில் வைத்துக்கொள், இன்றோடு இந்த இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகின்றது. அத்தனை கவலைகளுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். நாளைய விடியல் முதலே நல்ல மாற்றங்களை நீ உணரப் போகின்றாய். நம்பிக்கையோடு முழுமையாக கேள். நான் பெற்றெடுக்காத செல்வமே, உன்னுடைய நிழலே நான் தான். உன்னுடைய அசைவுகளை வைத்தே அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்றும் உன்னுடைய கவலைகள் என்ன என்றும் எனக்கு தெரியும். எதை பற்றியும் நீ கலங்கத் தேவையில்லை. உன்னுடைய வெற்றிக்கு வழி சொல்பவன் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை நான் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. உன்னை மட்டும் விட்டு விடுவேனா என்ன? தொடர்ந்து ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் அனுபவித்தால் உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உனக்கு யார் சொன்னது? உனக்கு என்றும் என்றென்றும் துணையாக நிற்கும் நான் சொன்னேனா? உன்னை சுற்றி இருப்பவர்களின் தேவையான கருத்துக்களை மட்டும் வாங்கிக்கொள் என்று உனக்கு நான் எத்தனை முறை கூறியிருக்கின்றேன்? உன் நம்பிக்கையை குலைக்கும் விதத்தில் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் அதை நீ நம்புவது நியாயமா? உன்னுடைய வாழ்க்கையில் குறை சொல்பவர்களை நம்பும் நீ உன்னுடைய வாழ்க்கையே பிரதானமாக இருக்கும். என்னுடைய வார்த்தைகளை நீ நம்ப மாட்டாயா? கடினமான இரும்பில் இருக்கும் சிறு துரும்பை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவனிடத்தில் நம்பிக்கையை குலைக்கும் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே வந்தால் அது அவனுடைய வாழ்க்கையை அழிவின் நோக்கி இழுத்து சென்றுவிடும். எனவேதான் எதிர்மறையான கருத்துக்களை காதில் வாங்காதே என்று நான் உனக்கு கூறுகின்றேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை. எனவே தான் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. விழாமல் இருந்தேன், விழாமல் வாழ்ந்தேன் என்பது பெருமையல்ல, விழுந்தும் எழுந்து நடந்தேன் என்பதுதான் பெருமை. நீ தவறி கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்துவதற்கு உன்னுடைய அப்பாவின் கரங்கள் எப்போதும் தயாராகவே இருக்கின்றது. என் பிள்ளையே, அன்றும் இன்றும் என்றும் உன்னுடைய அப்பாவின் பிடியில் நீ இருக்கிறாய் என்பதை என்றும் மறவாதே. இதை நீ மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்க தேவையில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இப்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் நன்மை தீமை என யாவும் நான் உனக்கு கொடுத்தது என்று என்றும் மறவாதே.
இதை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய கண்களின் முன்னிலையில் நான் தோன்றுவேன். உன்னை தேடி, உன்னுடைய இல்லம் தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகின்றாய். எனது காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக இருக்கப் போகின்றாய். இதுவரை இல்லாத அளவிற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கவும் போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் யாவும் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு கிடைக்கவும் போகின்றது, அனைத்தும் நடக்கவும் போகின்றது. அதனால் எதை நினைத்தும் கலங்காமல் சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. அதனால் களைப்பு மட்டுமே வரும். இவ்வளவு தூர பயணத்தில் நீ எவ்வளவு கற்றுக்கொண்டாய் என்று யோசி. அந்த அனுபவங்களை நீ செயல்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. உன் அனுபவங்களை வைத்து உனது தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்கிறாயா அல்லது அந்த தவறுகளை திருத்திக் கொள்கிறாயா என்று யோசித்துப் பார். நீ கடந்து வந்த பாதைகளில் மிகவும் கசப்பான சம்பவங்களை மறந்துவிடு. இனிப்பான அனைத்து நினைவுகளையும் மனதில் வைத்துக்கொள். நீ உள்மனதில் கதறும் விஷயங்கள் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா என் மகளே? யாரிடமாவது சொன்னால் அவர்கள் ஏதாவது தவறாக எடுத்துக்கொள்வார்கள் என்று உன் மனதிலேயே வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். சரியா தவறா என்று உனக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாத விஷயங்கள் உன் அப்பா எனக்கு தெரியும் என் மகளே. கவலைப்படாதே என் மகளே, நிச்சயம் உனக்கு அதிலிருந்து விடுதலை அளிப்பேன். அந்த விஷயத்தை உன் அப்பா நான் எடுத்துக்கொள்வேன். நீ அதை மறந்துவிடு. அதை மறந்துவிட்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார். யாரும் அவர்கள் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறுவதில்லை. அதற்கான தியாகங்களை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கான உழைப்பை போட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். உழைப்பு, வேதனை, தியாகம் இவை அனைத்தும் தற்காலிகமாக வேதனைப்படுத்தும். ஆனால் இறுதியில் உன் வாழ்வில் எல்லையற்ற மகிழ்ச்சிகளை இவைதான் கொண்டு வந்து சேர்க்கும். உண்மையும் உழைப்பும் அவ்வளவு எளிதில் நின்று விடாது. அதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்கும்.
அப்போதுதான் வெற்றி வாகை சூடும். நீ நிச்சயம் மகிழ்ச்சி அடைவாய். உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களை மட்டுமே நினைத்து எவ்வளவு காலம்தான் புழுங்கிக் கொண்டிருப்பாய்? அதை அனைத்தையும் விட்டுவிட்டு புத்துணர்ச்சியுடன் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை அனைத்திலும் புத்துணர்ச்சியுடன் நீ வாழ என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன் அப்பா நான் இருக்க. ஏதோ ஒரு அன்பிற்காகவும் ஆதரவிற்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, அனைத்தும் விரைவில் நடக்கப் போகிறது. சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருக்கத்தான் நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். முட்டாள்களிடத்தில் வாக்குவாதம் செய்வதை விட முட்டாள்களிடத்தில் நான் தான் முட்டாள் என்று சொல்லிவிட்டு அமைதியாகச் செல்வது சாலச் சிறந்தது. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே என் மகளே. எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் மனதிற்குள் தைரியம் ஆர்ப்பரிக்கும். என் தங்கமே, உனது பலம் எதுவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். தோற்றுவிட மாட்டாய். நீ கீழே விழுந்து விடுவாய் என்று அனைவரும் எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ தைரியமாக எழுந்து நில். அப்போதுதான் உன் எதிரிகள் கண்ணில் ஒரு பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் பெரிய வெற்றி. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டுமானால் உன் பெற்றோர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள். இவை மட்டுமே உனது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கும். என் மகளே, உனக்கு உன் அப்பாவின் ஆசிர்வாதங்கள் என்றென்றும் உண்டு. அப்பா சொல்வதை கேட்டு நடந்து கொள். எப்பொழுதும் தனியாக இருப்பதாக உணராதே. உனக்காக உன் அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னுடைய உறுதுணை உனக்கு முழுவதும் கிடைக்கும். நீ முயற்சி செய்யாமல் அமைதியாக இருந்தால் நான் எவ்வளவுதான் தனியாக முயன்று உனக்கு அருளை கொடுப்பது? ஆகையால் இன்றே சென்று முயற்சி செய். உன்